ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஆஞ்சநேயருடைய பீஜ மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஆஞ்சநேயருடைய பீஜ மந்திரத்தோட சக்தி என்ன? இப்போ பீஜ மந்திரம்னா என்னங்கிறது நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன், ஒரு விளக்கம் கொடுக்குறேன். அந்த விளக்கத்தை வந்து நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வந்து பீஜ மந்திரத்தை வந்து பற்றி பார்ப்போம். ஆஞ்சநேயரோட பீஜ மந்திரத்தை பற்றி. பீஜ மந்திரம்னா என்னன்னா, இதை பற்றி ஒரு சில பேர்த்துக்கு தெரியாதனால சொல்கிறேன். சில பேர்த்துக்கு தெரிஞ்சுக்கும் சேனல் பார்க்குறவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு தெரியாது, அதனால இதை சொல்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களுக்கு இந்த விளக்கத்தை கேட்டு வெயிட் பண்ணுங்க. இந்த பீஜ மந்திரம்னா என்னன்னா, ஒரு தெய்வத்தோடைய மூல சக்தியை வந்து பிரதிபலிக்கக்கூடியது அந்த பீஜ மந்திரம். ஒரு பீஜ மந்திரத்தை சொல்லும் போது அந்த அந்த தெய்வத்துக்குன்னு ஒரு எல்லா தெய்வத்துக்கும் ஒரு பீஜ மந்திரம் இருக்கு. இப்ப சரஸ்வதிக்கு ஒரு பீஜ மந்திரம் இருக்கு, காளிக்கு ஒரு பீஜ மந்திரம் இருக்கு, கிருஷ்ணருக்கு இருக்கு, லக்ஷ்மிக்கு இருக்கு, பார்வதி அம்மாக்கு இருக்கு, துர்கைக்கு இருக்கு. எல்லா தெய்வத்துக்கும் பீஜ மந்திரம் தனித்தன பதில் இருக்கு. தசமகா வித்யாக்கு இருக்கு, பைரவருக்கு இருக்கு, எல்லாத்துக்கும் பீஜ மந்திரம் இருக்கு. இந்த தெய்வங்களுடைய பீஜ மந்திரத்தை நீங்க சொல்லும்போது அவங்களோட ஒரு பீஜ மந்திரங்கிறது என்னன்னா, ஒரே ஒரு எழுத்து இருக்கிற மந்திரமா இருக்கும். அந்த ஒரு எழுத்து மந்திரத்தை சொல்லும் போதே ஒரு தெய்வத்தை உங்களால வசியம் செய்ய முடியும். அந்த தெய்வத்தை உங்க வாழ்க்கையில ஈஸியா கொண்டு வர முடியும். அந்த ஒரு எழுத்தை சொன்னா போதும், ஈஸியா உங்க வாழ்க்கையில வந்துருவாங்க. இன்னொன்னு, அந்த ஒரு எழுத்து மந்திரத்தை சொல்றது உங்களுக்கு ரொம்ப டைமும் எடுக்காது. நீங்க ரிப்பீட்டடா வந்து அந்த பீஜ மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப சக்தியும் எடுக்காது, டைமும் எடுக்காது. ரொம்ப குவிக்கஸ்டான வே ஒரு தெய்வத்தை வசியம் பண்றதுக்கு. ஆனா அந்த தெய்வத்தை செயல்படுத்துறதுக்கான வந்து முழு ஞானமும் அதோடைய மூல மந்திரத்துல பதிச்சிருக்கும். அவங்களோட மூல மந்திரத்துல தான் வந்து ஒரு தெய்வத்தை எப்படி செயல்படுத்துறது, அவங்களோட சக்தி எப்படி செயல்படுத்துறது, பிரயோகம் பண்றது அப்படிங்கிறத அவங்களோட முழு மூல மந்திரம் சொல்லும். ஆனா பீஜ மந்திரம் தான் வந்து உங்களுக்கு அவங்களுடைய ஆற்றலை வந்து உங்களுக்கு அனுபவிக்க உதவி செய்யும். உங்க ஆற்றலை வந்து உங்க மனசுக்குள்ளாரே உங்க உடம்புக்குள்ளாரே ஆழமா விதைக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணும். இதுதான் வந்து பீஜ மந்திரத்தோட நோக்கம். இப்போ ஆஞ்சநேயரோட பீஜ மந்திரத்தை பார்ப்போம். இதை இந்த ஆஞ்சநேயருடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா உங்களுக்கு வாங்க உதவி செய்யக்கூடிய இந்த பீஜ மந்திரம் எதுனா பிரீம். இந்த பிரீம்ங்கிற பீஜ மந்திரத்தோட அர்த்தத்தை பார்ப்போம். பிரு அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஒரு உங்களுக்குள்ளார வந்து ஆற்றலை வளர்த்த மேம்படுத்தக்கூடிய ஒரு அக்ஷரம் தான் வந்து பிரு. அப்போ இது எப்படி சொல்றதுன்னா, உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இன்னொரு வார்த்தையில வந்து நர்ச்சரிங்னு சொல்லலாம். ஆங்கிலத்துல நர்ச்சரிங் சொல்லுவாங்க. ஆற்றலை மேம்படுத்துதல்ங்கிறது வந்து நர்ச்சரிங்பாங்க ஆங்கிலத்துல. இந்த நர்ச்சரிங்கிறது என்னன்னா, ஒரு தாய் வந்து ஒரு குழந்தை வந்து ஜனிக்க வைக்கிறா. அந்த ஜனிக்க வைக்கிற குழந்தைய வந்து ஒரு தந்தையும் தாயுமா சேர்ந்து இரண்டு பேரும் அந்த குழந்தைய வந்து ஒரு பெரிய பையனாக்க பெரிய பையனோ புள்ளையோ ஆக்குற வரைக்கும் அவங்க வந்து அதுக்கு வந்து பாங்கு பார்ப்பாங்க, அரவணைச்சு அந்த குழந்தைய வந்து அதோட முழு ஆற்றலுக்கு வளர்றதுக்கு அவங்களால முடிஞ்சது எல்லாத்தையும் செய்வாங்க. இதைத்தான் வந்து நர்ச்சரிங்னு சொல்லுவாங்க. இந்த பிரு அப்படிங்கிற பீஜாட்சரம் என்னன்னா, உங்க ஆற்றலை மேம்படுத்துறதுக்கு இதை செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து உதவி செய்யக்கூடிய விஷயங்கள் தான் வந்து இந்த பிரு அப்படிங்கிற இந்த பீஜாட்சரம். இந்த பீஜாட்சர பிரு அப்படிங்கிறது என்ன பண்ணும்னா, உங்களுக்குள்ள இருக்க ஆற்றலை மேம்படுத்தும். உங்களுடைய முழு திறனுக்கும் உங்களுடைய முழு பரிணாமத்துக்கும் வளர்ச்சிக்கும் அடையிறதுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த சக்தியை கொடுக்கறது அந்த பிரு அப்படிங்கிற அந்த அக்ஷரம். ஓகேவா?
ஏ பிரீம் அப்படின்னு சொல்றோம்னா, இல்ல ஈ அப்படிங்கறத எதை சொல்றதுன்னா, ஈங்கிறது ஞானத்தை குறிக்கக்கூடியது. இப்ப ஐம்னு சொல்றோம்ல சரஸ்வதி பீஜாட்சரம், அதுல வந்து ஏ அப்படின்னு வருது. இந்த ஐ அப்படிங்கிறது, அந்த ஐ அப்படிங்கிறது வந்து என்னன்னா, அந்த பிரு அதுல ஈ எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு ஞானத்தை குறிக்கும், ஒரு லெவல்ல நாலேஜை குறிக்கும். ஒரு விஷயத்தை வந்து எப்படி இப்ப வந்து ஒரு ஆற்றலை வந்து எப்படி பெருக்கிறது அப்படிங்கிற நாலேஜ் வேணுங்கிறதுக்காகத்தான் அதுல வந்து ஈ அப்படிங்கிறது ஒரு ஆஞ்சநேயரோட அந்த ப- பீஜாட்சரத்துல சம்பந்தம் இல்லாம ஈ வரல. பிரீம் அப்படிங்கிறதுல இந்த ஈ வந்து அதுதான் உங்கள் ஆற்றலை பெருக்குவது எப்படி அப்படிங்கிற ஒரு நாலேஜை கொடுக்கறதுக்கு தான் வந்து அந்த இடத்துல ஈ ஈ அப்படிங்கிறது சேருது. இம் அப்படிங்கிற பீஜாட்சரம் எடுத்துக்கிட்டோம்னா மாயை, உங்க மாயையை குறிக்குது. மாயைங்கிறது என்ன? உங்க உடம்பு, மனசு. அந்த சக்தியை வந்து எங்க கொண்டு வந்து விதைக்கிறீங்க? உங்க உடம்புலையும் மனசுலையும் தான் கொண்டு வந்து விதைக்கிறீங்க. அதுக்காக தான் அதுல இம் அப்படிங்கிறது சேர்த்தப்படுது, மாயையை குறிக்கிறதுக்கு. ஸோ இந்த பிரீம் அப்படிங்கிற பீஜாட்சரத்தை நீங்க ரெகுலரா சொல்லும்போது உங்க உடம்பும் மனசும் அதோடைய முழு ஆற்றலை வந்து அடையும். ஆற்றல் அடையிறது இல்லாம அந்த ஆற்றலை எப்படி செயல்படுத்துறது அப்படிங்கிற நாலேஜும் வந்து உங்களுக்கு அந்த பிரீம்ங்கிற பீஜாட்சரம் கொடுக்கும். ஸோ இது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல, இது எப்படி இதை செயல்படுத்தும், எப்படி வந்து இதை நடத்தி காமிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இப்போ ஆஞ்சநேயர் வந்து மாருதி அப்படிங்கிற ஒரு நாமத்துல சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாருதினா வந்து என்னன்னா வந்து உங்களுக்கு அதோட அர்த்தம் நான் சொல்றேன் பாருங்க. மாருதினா அர்த்தம் நிறைய பேருக்கு என்ன தெரியாது. மாருதிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம்னா இந்திர தேவர்களுக்கு கீழே ஆஹ், மாருத்ஸ்னு ஒரு அசிஸ்டன்ஸ் இருப்பாங்க. ஐம்பத்தி ஒரு பேர் இருக்காங்க. இவங்களதான் வந்து மாருத்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஓகேவா? இந்திர தேவன் வந்து மழை, இடி, மின்னல், ஆஹ், நீர் தத்துவம், ஆகாய தத்துவம் இதை குறிக்கக்கூடியவர். அப்போ இதை வளர்த்துறது, இதை வந்து இந்த ப- அந்த இடி மின்னல் தான் வந்து மாருத்ஸ்ன்னு வைங்க. அந்த இந்திர தேவன் தான் வந்து இடி மின்னலை உற்பத்தி பண்றவர்னு வைங்க. அப்போ இந்த மாருத்ஸுங்கிறவங்க யாருன்னா இந்திர தேவனுடைய அசிஸ்டன்ஸ். ஸோ உங்க உடம்புக்குள்ளார அவங்க வந்து ஒரு சக்தி ஓட்டமா வந்து அவங்க இருக்கிறாங்க. ஸோ பிராணத்தை வந்து கைட் பண்றதுக்கும் பிராணத்தை வந்து வளர்த்துறதுக்கும் வந்துட்டு இந்த மாருத்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த பிராண சக்தியை மேம்படுத்துறதுக்கும் பிராண பிராண சக்தியை வளர்த்துறதுக்கும். ஸோ அந்த மாருத்ஸோடைய வழிபாடு அது வந்து எப்படின்னா, நீ மாருதியை வழிபடுறது மூலமாவே மாருத்ஸ் வந்து உங்களுக்கு அனுகிரகம் புரிய ஆரம்பிப்பாங்க. இந்த மாருத்ஸ் வந்து உங்க உடம்புல அனுகிரகம் புரிய ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும்னா, உங்க உடம்புல அதோடைய ஆற்றல் வந்து முழுமையா வந்து உபயோகிக்கக்கூடிய உங்க சக்தியை வந்து முழுமையா பல பரிணாமங்கள்ல ரொம்ப எஃபெக்டிவா ரொம்ப சக்தி வாய்ந்த விதங்கள்ல உபயோகிக்கக்கூடிய சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பிராணசக்தி எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனா வந்து அதை கரெக்டா உபயோகிக்கக்கூடிய ஆற்றலோ இதோ இருக்காது. இதை உறுதி செய்யறது தான் வந்து இந்த பிரீம் அப்படிங்கிற பீஜாட்சரம். இதான் வந்து ஆஞ்சநேயரோட இந்த பீஜாட்சரம் உறுதி செய்யுது. உங்க ஆற்றல் வந்து உங்க தனித்துவ ஆற்றலும் உங்களுடைய உடம்பு உங்க மனசுக்குள்ள இருக்கிற ஆற்றலும் அதோடைய முழு திறனை வந்து அடையிறதுக்கு உதவி செய்யக்கூடியது இந்த பிரீம் பீஜாட்சரம். அது எப்படி அடையிறதுக்கு அடையிறது அப்படிங்கிற ஞானத்தை கொடுக்கறதுக்கும் இந்த பீஜாட்சரம் வந்து உதவி செய்யும். ஸோ அதோட வந்து இந்த பீஜாட்சரத்தோட உச்சரிப்பை வந்து பார்ப்போம். வாங்க போலாம். பிரீம் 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 பிரீம். இதுதான் ஆஞ்சநேயருடைய பீஜாட்சரம் பிரீம். இந்த பீஜாட்சரத்தோடைய அனுகிரகத்துல உங்களுக்கு சகல சக்தியும் ஆற்றலும் உங்களுக்கு பிராப்தம் பெற்று நீங்க உங்க உடம்பும் மனசும் வந்து அதோடைய முழு திறன், அது ஆற்றல் வந்து முழு திறனா வந்து மாறுறதுக்கு ஆஞ்சநேயரோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கவும், நீங்க இந்த உலகத்துல ஒரு வீரவானாவும் சக்திவானாவும் இருந்து வாழ்க்கையில சகல காரியத்தையும் சாதிக்க உங்களுக்கு ஆஞ்சநேயர் அருள் பாவிப்பாருன்னு நான் வேண்டி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.